சதுரத்தின் பரப்பளவு தரப்பட்டுள்ளது. நமக்கு தெரியும் சதுரத்தின் பரப்பளவுக்குரிய சமன்பாடு நீளத்தின் வர்க்கம். சுற்றளவு கண்டுபிடிக்கணும்னா ஒரு பக்க நீளத்தை கண்டுபிடித்து அதை நான்கால பெருக்கணும்னா சுற்றளவு கிடைக்கும். இப்ப என்ன செய்ய போறோம்? முதல்ல ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஆறினுடைய வர்க்க மூலம் கண்டுபிடிக்க போறோம். பனிரெண்டு இந்த பக்கமா தொண்ணூற்றி ஆறு. பனிரெண்டுக்கு அருகில் உள்ள நிறைவர்க்க எண் வந்து ஒன்பது. ஆஹ் மும்மூன்று ஒன்பது மிகுதி மூன்று. அடுத்து இந்த தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஆறு. அடுத்து இந்த மூன்றா இரண்டால பெருக்கி எழுதினோம்னா ஆறு. இங்கே ஒரு பிளாங்க், இங்கே ஒரு பிளாங்க். இந்த பிளாங்க்ல வந்து நம்ம ஃபில் பண்ணலாம் ஆறு. அறுபத்தி ஆறு ஆறால பெருக்குனீங்கன்னா முன்னூற்றி தொண்ணூற்றி ஆறு. கண்டுபிடித்தது தானே. வர்க்க மூலம் ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூற்றி ஆறினுடைய விடை முப்பத்தி ஆறு. ஆகவே ஒவ்வொரு பக்க நீளமுமே முப்பத்தி ஆறு சென்டிமீட்டராக இருக்கும். முப்பத்தி ஆறு சென்டிமீட்டர். இறுதியாக இந்த ஒட்டுமொத்தமான இந்த சதுரத்தின் சுற்றளவு கண்டுபிடிக்க ஒரு பக்க நீளத்தை நான்கால் பெருக்கலாம் அல்லது ஒரு பக்க நீளத்தை நான்கு தடவை கூட்டும் போதும் விடை கிடைக்கும். நான் உதாரணத்துக்கு பாருங்க, சுற்றளவு அப்படின்னு எழுதி கவனமா செய்யணும். சுற்றளவு படம் ஒன்று போட்டுக்கொண்டோம் அப்படின்னா அந்த ஐடியா வந்து ஓரளவுக்கு நமக்கு கிளியரா இருக்கும். முப்பத்தி ஆறை நான்கால் பெருக்கும் போது நூற்று நாற்பத்தி நான்கு சென்டிமீட்டர். இவ்வாறுதான் விடையை செய்து காட்ட வேண்டும்.